أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا محمد صلى الله عليه وسلم: فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமான வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி இந்த மிஷ்காத் வகுப்பை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதர சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய நல்லருளால் ஹிஜ்ரி 1445 ரமலானில் உங்களை சந்தித்த சந்திப்பு மீண்டும் அல்லாஹ் ஹிஜ்ரி 1446வது வருடத்துடைய ரமலான் நோன்பு 20லே உங்களை எல்லாம் சந்தித்து சத்திய மார்க்கத்தை சொல்லக்கூடிய வாய்ப்பை வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எல்லாம் ஒரு சிறந்த ஒரு படைப்பாக உருவாக்கி நம்முடைய வாழ்க்கையை வளமாக்குவதற்காக வேண்டி எண்ணற்ற நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தார். இதன் மூலமாக நபிமார்கள் இந்த சமூகத்திலே மிகப்பெரிய அளவிற்கு மறுமலர்ச்சியை உண்டாக்கிவிட்டு சென்ற காரணத்தினால் நாமெல்லாம் அந்த மகிழ்ச்சியிலே மிகவும் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அன்று ஒவ்வொரு நபியும் பட்ட கஷ்டங்கள், தியாகங்கள், அர்ப்பணிப்புகள் இவற்றையெல்லாம் நாம் பார்க்கும்போது அவர்கள் இறை கடமையை செய்வதிலே குறிக்கோளாக இருந்தார்கள். தன்னை பற்றி மக்கள் தவறாக பேசினாலும் கொச்சைப்படுத்தினாலும் அல்லது தாழ்வாக கருதினாலும் நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும் என்ற அடிப்படையிலே நபிமார்கள் தங்களுடைய பணிகளை சிறப்பான அடிப்படையிலே நிறைவு செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இச்சமூகத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கினார்கள். அந்த மாற்றத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அரவணைப்பிலே எத்தனையோ மனிதர்கள் இஸ்லாத்திற்குள் சாறை சாறையாக உள்ளே வருகை தந்தார்கள். அதிலே பல்வேறு அம்சங்கள் காரணமாக இருந்தாலும் அதிலே ஒரு அம்சம் முக்கியமான அம்சமாக நாம் பார்ப்பது, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனவனுடைய சுயமரியாதையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து அதை பாதுகாத்து வந்தார்கள். யாருடைய சுயமரியாதையும் பாதிக்கின்ற காரியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை. அதற்கு எந்த விதமான ஒரு வழியையும் ஏற்படுத்தவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான், வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்தும் லஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் சோர்வடையாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், ஈமான் உங்களிடத்தில் இருந்ததென்றால் என்று ஈமானை மையப்படுத்தி நீங்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள், நீங்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள். அரபிகள் வேண்டுமானால் பல மனிதர்களை தாழ்த்தலாம், உயர்த்தலாம், ஆனால் ஈமானின் அடிப்படையில் நீங்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி அந்த மக்களை படிப்படியாக மார்க்கத்தை நோக்கி வருவதற்குரிய முழு ஏற்பாட்டை நபி ஸல்லல்லாஹு செய்தார்கள். இன்று நாம் பார்த்தோம் என்றால் பல நேரங்களிலே நிறத்தின் அடிப்படையிலே வேறுபாடு, அல்லது கல்வியின் அடிப்படையிலே ஏற்றத்தாழ்வு, அல்லது செல்வச் செழிப்பிலே காசு பணத்திலே நான் மேலானவன் நீ தாழ்ந்தவன் என்று இப்படிப்பட்ட பார்வைகள் எல்லாம் பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் அடக்கம் செய்யப்படக்கூடிய இடம், அவருக்கு இறுதியாக அணிவிக்கப்படக்கூடிய ஆடை எல்லாமே இயல்பான நிலைப்பாடு என்பதை பல மனிதர்கள் மறந்து போகின்ற காரணத்தினால் இந்த பலவீனத்திலே தொடர்கிறார்கள், பாவத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நபித்தோழருக்கு சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன், அவனுக்கு தீங்கிழைக்கக்கூடாது, அவனுக்கு துரோகம் இழைக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிவிட்டு, இறையச்சம் என்பது வெளிப்பார்வையில் அல்ல, உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், ஒருவன் பாவி என்பதற்கு போதுமானது, ஒருவன் பாவி என்பதற்கு போதுமானது தன்னுடைய இஸ்லாமிய சகோதரனை தாழ்வாக கருதுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார். ஐ யஹ்கிர அஹாவுல் முஸ்லிம், தன்னுடைய இஸ்லாமிய சகோதரனை தாழ்வா எடை போடுறது. இவனால் என்ன லாபம் வரப்போகிறது, இவனால் என்ன பயன் ஏற்பட போகிறது, இப்படிப்பட்ட ஒரு பார்வை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், நீ ஒரு முஸ்லிமை தாழ்வாக கருதினால் அது பாவமாக ஆகிவிடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த பாவத்தை விட்டும் சமூக மக்களை காப்பாற்றினார்கள். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாசலில் உருவான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்களை அதிகமான பொருளாதாரத்திற்கு உரிமை விடுகிறார்கள். அடிமையிலிருந்து வாங்கி அவரை சுதந்திரமானவர் என்று உரிமை விடுகிறார்கள். பிலாலை பொறுத்தவரை அந்த மக்கள் மன்றத்திலே தாழ்ந்தவர், ஒரு நீக்ரோ அடிமை, ரொம்ப கேவலமானவன் என்று தாழ்த்தப்பட்ட நிலையிலே பிலால் ரலியல்லாஹு அவர்களை வைத்தார்கள். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இல்லை, அவர் தாழ்ந்தவர் அல்ல, உயர்ந்தவர் தான். ஈமான் அவருடைய உள்ளத்திலே புகுந்திருக்கிறது, இஸ்லாமிய நெறி அவருடைய உள்ளத்திலே பாய்ந்திருக்கிறது, எனவே அவரை தாழ்வாக கருதக்கூடாது என்று அங்கே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அவரை எல்லா வகையிலும் மேன்மைப்படுத்தி மேன்மைப்படுத்தி பாதுகாத்து வருகிறார். ஒரு முறை பிலால் ரலியல்லாஹு அவர்களை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவருங்க, நீங்க இந்த தேசத்துக்கு போய் நீங்க இந்த மாதிரி வேலை செய்யுங்க என்று சொன்ன உடனே, இல்லை நான் செல்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை என்று பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க. மீண்டும் அழுத்தம் கொடுக்கிறார், போங்க. மீண்டும் அவர் முடியாதுங்கிறார். மீண்டும் இவர் சொன்ன உடனே திருப்பி கேட்டுறார் பிலால் ரலியல்லாஹு அவர்கள், நீங்கள் உங்களுக்கு நான் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என என்னை நீங்கள் விலைக்கு வாங்கி உரிமை விட்டீர்களா, அல்லாவுக்காக வேண்டி என்னை உரிமை விட்டீர்களா என்று கேட்ட உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, நான் அல்லாஹ்க்காக வேண்டி தான் உரிமை விட்டேன், இந்த விஷயத்தில் உங்களை நான் மறுபடியும் அழுத்தம் கொடுக்க விரும்பலைன்னு சொல்லி உடனடியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அதிலிருந்து வெளியே வருகிறார் என்று சொன்னால், அன்புமிக்கவர்கள், அந்த சஹாபாக்கள் இந்த அளவுக்கு ஈமானை பக்குவமாக பாதுகாத்து கொண்டார்கள். இத்தனைக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே சிலை வழிபாடு செய்யாதவர். இஸ்லாத்தை தழுவதற்கு முன்பாகவே சிலை வழிபாட்டை தவிர்த்து வந்தவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய நேசர், ரசூலுல்லாஹ்வுக்கு பிரியமானவர். இருந்த போதிலும் பிலால் ஒரு வார்த்தை கேட்டு விட்டார் என்றால் அந்த வார்த்தை கண்டிப்பாக அது உண்மையாகிவிடக்கூடாது, நான் அல்லாஹ்விற்காண்டித்தான் உரிமை விட்டேன் என்பதிலே அபூபக்கர் சித்திக் தெளிவாக இருந்தார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு சுயமரியாதை அவர்கள் பாதுகாத்தார்கள் என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சுயமரியாதை இருக்கிறது. அந்த சுயமரியாதை சீண்டி பார்க்கும் போது அவரவர் அவருடைய மன வேதனையிலிருந்து குமிறி விடுவார். அந்த குமுறும் போது அல்லாஹ்விடத்திலே கையேந்தி விட்டால் திரையே கிடையாது. அவரை இத்தகி தாவத்தல் மதுலூம், பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனையை நீ பயந்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா அதுக்கும் அல்லாஹ் கடையில எந்த திரையும் கிடையாது, உடனடியாக கபூலாக்கப்படும். அதனால ஒருத்தரை பார்வையிலேயே அப்படி மட்டமா பார்க்கறது, பேசும்போது அப்படியே ஒரு மாதிரி இளக்காரமா பேசுறது, ஏதாவது வார்த்தை தவறுதா விட்டுட்டா ஒரு மாதிரியா அவரை இன்னும் இழிவுபடுத்தும் விதமாக விமர்சனம் செய்வது, இது எல்லாமே ஒரு சுயமரியாதை பாதிக்கக்கூடிய விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் திக்குவாயா இருந்து பேசுகிறார் என்றால், என்னப்பா இன்னைக்கு இரவுக்குள்ள சொல்லி முடிச்சு இஃப்தாருக்குள்ள பேசி முடிச்சிருவியா உன் கருத்தை என்று கிண்டல் அடித்திருக்கும் போது அங்கே வேதனை வந்து விடுகிறது. எனவே அந்த வார்த்தை ஒவ்வொரு நேரத்திலும் வார்த்தையாலோ செய்கையாலோ செயலாலோ ஒரு மனிதனுடைய, ஒரு இஸ்லாமியனுடைய சுயமரியாதை பாதித்து விடக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாய் இருக்க வேண்டும் அன்புமிக்கவர்களே. அதே நேரத்திலே பலவீனமான மக்கள் பிறர் நம்மை கொச்சப்படுத்திட்டாங்களா, நம்மளை தாழ்த்திட்டாங்களா, நம்மளை விமர்சனம் பண்ணிட்டாங்களா, கவலையப்படக்கூடாது. அதை பற்றி அவர்கள் கவலைப்படக்கூடாது. அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்தை திருமறை குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். ஃபகால லஹு ஃபிர்அவுன் இன்னீ லஅதுன்னுக யா மூசா மஸ்ஹூரா. மூசாவே, உனக்கு சூனியம் செய்து வைக்கப்பட்டதாகத்தான் நான் கருதுகிறேன் என்று ஃபிரௌன் ரொம்ப தாழ்த்தி பேசுறார். ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் திக்குவாய், கஷ்டப்பட்டு dawah பண்றார், அல்லாஹ்வுக்காக வேண்டியே அர்ப்பணம் செய்கிறார், அல்லாஹ்வுக்காக வேண்டியே மார்க்க பணி செய்கிறார். இந்த மாதிரி நேரத்துல அவர் திருப்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னதாக அல்லாஹ் quran ல சொல்லி காமிக்கிறான். அழகான பதிலா சொல்லி காமிக்கிறார். கால லகத் அலிம்த மா அன்ஸல ஹாஉலா இல்லா ரப்பு ஸமாவாத்தி வல் அர்லி பஸாயிர்.
ஃபிரௌனை நீ அறிந்து வைத்துள்ளாய். இவற்றையெல்லாம் அகில உலகத்திற்கு வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனான அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இந்த ஆதாரங்களை இறக்கி வைக்கவில்லை. இந்த பூமியில பார்க்கிற எல்லா ஆதாரங்கள், அத்தாட்சிகள் எல்லாமே அல்லாஹ் தான் இறக்கி வச்சிருக்கிறான் என்பதை மூசாவே நீ அறிந்து வைத்திருக்கிறாய். வ இன்னி லஅதுன்னுக யா ஃபிரௌனு மஸ்பூரா. ஃபிரௌனே நிச்சயமாக நான் உன்னை கருதுகிறேன், நீ அழிக்கப்பட இருக்கிறாய், நீ அழிக்கப்பட போகிறாய் என்பதை நான் கருதுகிறேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னால் என்ற பதிலை சொல்லி காண்பிக்கிறார் என்றால், அடுத்த ஆள் என்னை முடக்கி விடுகின்ற காரணத்தினால நான் என்னை நானே நொந்து கொண்டு டிப்ரெஷனுக்கு உள்ளாகி தாழ்வு மனப்பான்மையோட அப்படியே ஒதுங்கி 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 போகக்கூடிய அளவுக்கு கேவலமானவன் கிடையாது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சத்திய மார்க்கத்தை பேசும்போது தைரியமாக பேசுகிறார்கள். அங்கே ஃபிரோன் மட்டப்படுத்தி தாழ்த்தி பேசும்போது இல்லை நான் உயர்வானவன் என்று எனக்கும் சொல்ல தெரியும் என்று அல்லாஹ்வை முன்னிறுத்தி பேசி அல்லாஹ் உன்னை அழிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார் என்று சொன்னால், அன்புமிக்கவர்களே, வாய் சாமர்த்தியம் என்பது சில நேரத்திலே நமக்கு தேவைப்படுகிறது. வாய் சாமர்த்தியம் சில நேரத்திலே இஸ்லாமிய மார்க்கம் விரும்புகிறது. எப்போது பார்த்தாலும் பயந்து ஒடுங்கி போய் இருக்கக்கூடிய ஒரு தாழ்ந்த நிலையிலே யாரும் இருந்து விடக்கூடாது. அல்லாஹ்வை எல்லா வகையிலும் புரிந்துணர்ந்து நான் சத்தியத்தில் இருக்கிறேன், நான் நேர்மையில் இருக்கிறேன், நான் எதற்காக வேண்டியும் தளர வேண்டிய அவசியம் இல்லை, நான் எதற்காக வேண்டியும் என்னை நானே தாழ்த்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று தைரியமாக நம்முடைய பணியை நாம் செய்வதற்கு தயாராகிவிட வேண்டும் அன்புமிக்கவர்களே. அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா வகையிலும் நம்மை யாராவது இழிவுபடுத்துவதற்கு முயற்சி செய்யும் போது அப்படியே வெறுமனே கண்டும் காணாமல் சில நேரத்துல காலம் பதில் சொல்லும் என்று செல்வது வேறு, அதே நேரத்துல சில நேரத்துல பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிடுகிறான். அந்த சூழ்நிலை நம்மை தாழ்த்தும் போது உயர்வாக்குவதற்காக போராட வேண்டும். அந்த போராட்டத்தை தான் உலகமெல்லாம் உலக மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாடமா இருக்கக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு ஆண் துணை இல்லாம ஒரு குழந்தையை எடுத்துக்கொண்டு ஊருக்குள்ள வர்றாங்க. தைரியமா வர்றாங்க. அந்த குழந்தையை சுமந்து கொண்டு வர்றாங்க. யா மரியம், மரியமே, லக்க ஜீத்தி ஷையன் ஃபரியா, நீ மிகப்பெரிய அநியாயத்தை செஞ்சுட்ட. யா உக்த ஹாரூன், ஹாரூனுடைய சகோதரியே, மாக்கான அபூக்கி இம்ரான் சூ, உன்னுடைய தந்தை கெட்ட நபராய் இல்ல. ஒமாக்கான தும்முக்கி பகியா, உங்க அம்மா நடத்தை கெட்ட பெண்ணாவும் இல்லை என்று சொன்ன உடனே இவங்க உடனே அழுகல, பெண்களை பொறுத்த வரைக்கும் யாராவது தாழ்த்திட்டா உடனே அழுவாங்க, கண்ணீர் விட்டு அழுவாங்க, கதறுவாங்க. இன்னும் சில மன ரீதியான பலகீனமான பெண்கள் தங்களை மாய்த்து கொள்ளக்கூட செய்து விடுவார்கள் என்பதை பல நேரங்களில் செய்தி ஊடகங்கள் வாயிலாக பார்க்குறோம். ஆனால் இந்த பெண்ணு பாருங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உடனே என்ன பண்றாங்க, குழந்தைகிட்ட சுட்டி காட்டுறாங்க. அந்த கை குழந்தைய பார்த்து ம் அப்படின்னு சைகை செய்கிறாங்க. உடனே அந்த குழந்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்கள் திருப்பி கேட்குறாங்க, கைஃப தக்கல்லம மன் கான ஃபில் மஹதி சபியா, தொட்டில் இருக்கிற குழந்தை எப்படி பேசும் அப்படின்னு மக்கள் எல்லாம் கேட்குறாங்க. நீ உன்னை பத்தி கேட்ட நீ பதில் சொல்லு, தொட்டில அந்த கை குழந்தையை காட்டுறையே, கை குழந்தை எப்படி பதில் சொல்லும் அப்படின்னு அவங்க பேசுறாங்க. உடனே அந்த கை குழந்தை பேசுகிறது. அல்லாஹ் பேச வைக்கிறான். ஒரு பெண்ணுடைய கண்ணியத்தை காப்பாற்றுவதற்காக, அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஈமானுடைய வலுவை காப்பாற்றுவதற்காக அல்லாஹ் பேச வைத்து நீ நல்லவள் என்று அல்லாஹ் உலகறிய செய்கிறான். அதான் அவர் சொல்றாரு, இன்னி அப்துல்லா ஆத்தானியல் கிதாப வஜாலனி நபியா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, எனக்கு அல்லாஹ் வேதத்தை கற்று தந்திருக்கிறான், என்னை அல்லாஹ் தூதராய் ஏற்படுத்தியிருக்கிறான், நான் எங்கிருந்தாலும் என்னை பர்க்கத்திற்குரியவனாக அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான், நான் எங்கிருந்தா உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் தொழும்படியும் ஜக்காத் கொடுக்கும்படியும் அல்லாஹ் எனக்கு வசியத்து செய்துள்ளான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது தெளிவான அடிப்படையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலை சொல்லுகிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய கண்ணியத்தை காப்பாற்றிருக்கிறான் பாருங்க. வகானத் மினல் கானிதீன், அல்லாஹ் சொல்லி காமிக்க கேட்ட அவங்களோட கேட்டகிரி, அவங்க கேரக்டர் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். மரியம் எப்படி இருந்தாங்க? ஒரு பணிவான பெண்ணாக இருந்தாங்க. அல்லாஹ்வுக்கு பணியக்கூடிய ஒரு இரையச்சமுள்ள பெண்ணாக மரியம் இருந்தாங்க. அவங்களுடைய கண்ணியத்தை நான் காப்பாத்தினேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா quran இன் மூலமா சொல்லி காண்பிக்கிறான் என்றால், அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த அளவிற்கு நாம் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை நாம் தான் சரி செய்தாக வேண்டும். நமக்கு ஏற்படக்கூடிய அவமானத்தை நாம் தான் துடைக்க வேண்டும். அந்த அவமானம் என்பது எதிர்பாராமல் வரும்போது அது நாம் நல்லவர்களாக இருந்தால் அல்லாஹ் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவான். நாம் அந்த தீமைக்குட்பட்ட நபராக இருந்தால் அது அல்லாஹ் நம்மை தண்டிக்க போதுமானவனாக இருக்கிறான். அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அவங்க விஷயத்துல ஒரு நேரத்துல அவங்க அல்லாஹ் கண்டிச்சு வசனத்தை இறக்குறான். சுயமரியாதை ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு பேணுதலா வச்சிருக்கான் பாருங்க. அபசவ தவல்லா உங்களுக்கெல்லாம் தெரியும். அபசவ தவல்லா என்ற அத்தியாயத்தை அல்லாஹ் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அவருடைய விஷயத்தில் இறக்கி வைத்தான். அந்த அப்படி பல நிறைய வசனங்கள் அல்லாஹ் இறக்கி வச்சு, அவர் இந்த கண்ணு தெரியாதவர் உம்மிடத்தில் வரும்போது உம்முடைய முகத்தை திருப்பியது எது நபியே, அவர் நேர்வழி வரமாட்டார் என்று உமக்கு அறிவித்தது எது சொல்லுங்க நபியே என்று அல்லாஹ் நபியிடத்திலே கேள்வி கேட்ட அந்த வசனங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க.
அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கண்டித்த வசனங்கள். அதே நேரத்தில் ஒரு தடவை அந்த கண்ணு தெரியாதவர் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அவங்க அப்படியே வர்றாங்க. வரும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மர்ஹபன், வாங்க, உங்கள் வரவு நல்வரவாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, பிமன் ஆத்தபனி ஃபீஹி ரப்பி, என் ரப்பு எந்த மனிதரை வச்சு என்னை கண்டிச்சானோ அந்த மனிதரை வாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வரவேற்றாங்க. அப்போ கண்டிச்சாலு வந்த உடனே சரி நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேன், நான் கிளம்பி போறேன், அவர் வேற வர்றாரு, கண்ணு தெரியாத வர்றாரு, ஏற்கனவே இவர் விஷயமா வசனங்கள் வந்து என்னை ரொம்ப கண்டிச்ச, அல்லாஹ் கண்டிச்சுட்டா இன்னும் என்னென்ன சோதனை ஏற்பட போகுதுன்னு தெரியல, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அந்த ஸ்பாட்டை விட்டு ஒதுங்கி ரசூலுல்லாஹ் போகாம இருந்து, என்ன அல்லாஹ் உங்க விஷயத்தில் தான் கண்டிச்சா, வாங்க உங்களுக்கு நல்வர உண்டாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவேற்கிறார் என்றால், எப்படிப்பட்ட ஒரு சுயமரியாதையை காப்பாற்றக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மனிதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டினார்கள் என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம் அன்புமிக்கவர்களே. அதனால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் தெளிவான அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். சுயமரியாதை என்பது அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கக்கூடிய அருட்கொடை. அந்த அருட்கொடையை நாம் எப்போதுமே குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. அது அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய பாக்கியம். ஒருவருக்கு கண் சிறிது பெரிதா இருக்கலாம், ஒருவருக்கு கால் ஊனமா இருக்கலாம், ஒருவருக்கு உயரம் கம்மியா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் ஒரு அல்லாஹ்வுடைய படைப்பு. இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிடத்திலே உங்களில் அல்லாஹ்விடத்திலே மரியாதைக்குரியவர்கள் யார் என்றால், அதாவது அழகால் மேம்பட்டவர்கள் அல்ல, பணத்தால் மேம்பட்டவர்கள் அல்ல, அல்லது பாரம்பரியத்தால் சேர்ந்தவர்கள் அல்ல, தக்வா உடையவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே மேன்மையானவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான் என்றால், அந்த மேன்மைக்கு தகுதியுள்ளவர்களாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். சகோதரர்களே, யாராயிருந்தாலும் ஒருவருக்கு கல்வி வரவில்லையா, அவருக்கு நபி ஸல்லல்லாஹு கல்வியை கற்றுக் கொடுக்குறாங்க, அவருக்கு கல்வியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கற்றுக் கொடுக்குறாங்க. மறந்து மறந்து போகுது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க, யா அல்லாஹ் இவருக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு துஆ செய்றாங்க. ஒருவர் கல்வி வரவில்லை என்பது ஒரு பலவீனம், ஒரு கவலைக்குரிய நிலைப்பாடு. அப்படியெல்லாம் நீ ஒன்றும் படிச்சு சாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, வேலையை பார்த்துட்டு போ என்று ரசூலுல்லாஹ் ஒதுக்கல. கல்வியை தேடி வர்றியா, மறதி வருதுன்னு சொல்றியா, உன் மறதிக்கு மருந்து அல்லாஹ் வச்சிருக்கிறான், அல்லாஹ் சரி பண்ணி விடுவான், யா அல்லாஹ் இவருக்கு கல்வி ஞானத்தை கொடு என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு துஆ செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய தாழ்வு மனப்பான்மையை அகற்றுவதற்கு நபி ஸல்லல்லாஹு போராடினார்கள். பிலால் ரலிதா அவர்கள் இக்காமத்தை சொல்ல போகும்போது நபி ஸல்லல்லாஹு அவர்கள், பிலாலே அருஹினா யா பிலால், பிலாலே இக்காமத்தை சொல்லி எங்க மனசுக்கு ஒரு அமைதியை கொடுங்க, அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கருப்பு நிறத்தில் இருந்த ஒரு பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பையும் கொடுத்து அவருக்கு ஒரு அந்தஸ்தையும் தந்து, நீங்க இக்காமத் சொல்லுங்க, அதன் மூலமா என் மனசு கொஞ்சம் சமாதானமாகும், அமைதியாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்தார்களே, அந்த மரியாதையை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. முன் சென்ற முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், அவர்களுக்குரிய மரியாதை என்ன என்பதை இளம் இளம் வயதில் இருக்கக்கூடிய அறியாமலேயே இருக்கிறார்கள். மரியாதை கொடுக்க வேண்டும், கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு ஏதாவது பட்டப்பெயரை சூட்டி இவர் இந்த மாதிரி பேசுறாரு என்று கிண்டல் அடித்து விட்டு சென்று விடுகிறார். அன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையில் உருவான நபித்தோழர்கள் எல்லாம் பிற்கால கட்டத்திலே ஈமானில் வலுவாக இருந்தவர்கள் எல்லாம் அப்படியே கண்ணியத்தோடையே அரவணைச்சிட்டே இருந்தாங்க, விடவே இல்லை. ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கொஞ்சம் வேணுங்கிறாரு, பணம் கேட்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு இன்னும் வேணுங்கிறாரு, இன்னும் கொடுக்குறாரு, இன்னும் வேணுங்கிறார், இன்னும் கொடுக்குறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதோட முடிச்சு சொல்றாங்க, இந்த செல்வம் என்பது தானாக வரும்போது பரக்கத்தாக்கப்படும், நீயாக கேட்டு பெறும்போது அதில் பரக்கத்து எடுக்கப்பட்டுருன்னு சொன்ன உடனே இனிமேல் வேற யார்கிட்டையும் நான் யாசகம் கேட்க மாட்டேன், உரிமையோட வாங்கவும் மாட்டேன்னு சொல்லி ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் ஒதுங்கிடுறாரு. அந்த விஷயத்தை, பொருளாதார விஷயத்துல நான் யார்கிட்டையும் உரிமையா கேட்க மாட்டேன் என்று அவர் ஒதுங்கிடுறாரு. அபூபக்கர் சித்திக்கிறது ஆட்சி காலம் வருது. இந்த ஹக்கீமை கூப்பிட்டு இந்தாங்க அப்படி கொடுக்க போகும்போது, அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கிட்டையும் நான் வாங்க மறுத்துட்டேன், உங்கள்கிட்டயும் நான் வாங்க மாட்டேன். இல்லை அரசாங்க சார்பாக கொடுக்குறோம் வாங்கிக்கோங்க, வேணாம். உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வருது, உமர் ரலியல்லாஹு வாங்க வாங்க இந்தாங்க ஹக்கீம் அவர்களே இந்தாங்க அப்படி பொருளாதாரம் கொடுக்க போறாங்க. இல்லை, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டேன், வாங்க மாட்டேன் என்று சுயமரியாதை அந்த அளவு கட்டுக்கோப்பாக காப்பாற்றினார் என்றால், ரசூலுல்லாஹ் வாங்க வேணாலும் சொல்லல, தானா வந்தா பரக்கத்து, நீயா தேடி போன பரக்கத்து இல்லாம போயிடும், அவ்வளவுதான் சொன்னாங்க. அதுக்கு பிறகு அவர் வாழ்நாளில் எங்கேயுமே வாங்காத அளவிற்கு வாழ்ந்தார் என்று சொன்னால், அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த சுயமரியாதை என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரிய பொக்கிஷம். அது நமக்கு எப்படி இருக்கிறதோ அதே போல் அடுத்தவருக்கும் சுயமரியாதை இருக்கிறது என்று உணர்ந்து அதற்குரிய கண்ணியத்தை கொடுத்து விட்டால் எல்லாமே சிறப்பாக நடந்துடும். அடுத்தவருக்கு கொடுக்காமல் போகும்போது அங்கே மிகப்பெரிய பாவமாக ஆகிவிடுகிறது. அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் அது பாதிப்பாகவும் ஆகிவிடுகிறது என்பதை நாம் ஒவ்வொரு நேரத்திலும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதாவது பெரியவர்களுடைய கண்ணியத்தை எவர் அறியவில்லையோ, சிறியவருக்கு யார் மரியாதை கண்ணியம் தரவில்லையோ, அவரிடத்தில் கனிவாக நடக்கவில்லையோ, அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல.
என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை, அவர்களுக்கு என்று ஒரு கண்ணியம், அவருடைய கல்விக்கு, அவருடைய தியாகத்திற்கு, அர்ப்பணிப்புக்கு என்று இருக்கக்கூடிய அந்த தனிப்பெரும் அந்தஸ்தை கொடுத்தே ஆக வேண்டும். islam கொடுக்க சொல்கிறது. அதை தெரியல, மூத்தவர்களுக்குரிய மரியாதை ஒருவன் அறியவில்லை என்றால் அவன் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. அவரு வயது முதிர்ந்த காலத்துல கொஞ்சம் கண் பார்வை குறைந்திருக்கலாம், அல்லது படிக்க வாசிப்பதற்கு ஸ்பீடா வாசிக்க இயலாமல் இருக்கலாம், நடையிலே கொஞ்சம் வேகப்படுத்த முடியாதவராக இருக்கலாம், அல்லது ஒரு வேலை செய்வதிலே தாமதமாக செய்பவராக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவருக்கும் ஒரு சுயமரியாதை இருக்கிறது. நன்றாக பேசி திடகாத்திரமாக வார்த்தை விட்டு தைரியமாக இருந்து கொண்டிருந்த நபர் திடீரென்று உடம்பு சரியாம படுத்துறாரு. பேச முடியாட்டியும் காது கேட்கிறது. அவருடைய மரியாதை குறைவான வார்த்தை காதிற்குள் போய்விடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் நாம் புரிய வேண்டும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பொதுவாக சொல்லிட்டாங்க, யார் மூத்தவர் பெரியவர்களுடைய கண்ணியத்தை அறியவில்லையோ அல்லது இன்னொரு ரிவாயத்தில் தரவில்லையோ, மரியாதை தரவில்லையோ, சிறியவரிடத்திலே பண்பாக பாசமாக நடக்கவில்லையோ, அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க. இதன் மூலமாக அந்த சுயமரியாதை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதை கொடுத்து காப்பாற்றுவதற்கு எல்லா வகையிலும் நாம் முயன்ற பாடுபட வேண்டும். அதுல எந்த விதமான தொய்வையும் ஏற்படுத்தி விடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் நம்மை சுயமரியாதையோடு வாழ்ந்து கண்ணியத்தோடு இருந்து பிறருக்கும் உரிய மரியாதையை கொடுத்து வாழக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.